100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சனி வக்கர பெயர்ச்சி சிம்மம் ராசி. சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 சனி வக்கர பெயர்ச்சியால் என்ன நடக்கப் போகின்றது? இந்த சனி வக்கர பெயர்ச்சி எவ்வளவு காலம் நடைபெறும், எப்போது ஆரம்பமாகிறது, எப்போது முடிகிறது, இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி இந்த சனி வக்கர பெயர்ச்சியால் உங்களுடைய சிம்மம் ராசிக்கு நடக்க போவதை தெளிவாக துல்லியமாக யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகளையும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும்.
சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னா, சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை தான் வக்கர பெயர்ச்சி என்று சொல்லுவாங்க. சனி பெயர்ச்சி 2.5 ஆண்டு காலம் நடைபெறும். ஆனால் இந்த வக்கர பெயர்ச்சி அப்படின்றது ஆண்டுக்கு ஒரு முறை நிச்சயம் நடந்தே தீரும். குறிப்பாக ஒரு சில நாட்களோ ஒரு சில மாதங்களோ இந்த பெயர்ச்சியானது நடைபெறும். இந்த பெயர்ச்சியின் போது சில ராசிகளுக்கு நன்மைகளும் நடக்கும், சில ராசிகளுக்கு தீமைகளும் நடக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த 2024 சனி வக்கர பெயர்ச்சியானது ஜூன் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை 12:30 மணிக்கு தொடங்குகின்றது. தற்போது சனி பகவான் கும்பம் ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தில் பின்னோக்கி பயணமாகின்றார். அக்டோபர் 5ஆம் தேதி சதயம் நட்சத்திரத்திற்கு சென்று அங்கிருந்து பின்னோக்கி செல்வார். அதன் பிறகு நவம்பர் 15ஆம் தேதி வக்ர நிவர்த்தி ஆவார் சனி பகவான். அதன் பிறகு நேர்கதியில் செல்வார். இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது ஜூன் மாதம் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 139 நாட்கள் நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்று பார்த்தீங்கன்னா, பண வரவில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கி சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. நல்லவர்களுடைய நட்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் உயர்ந்துட்டும். பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள் இதிலெல்லாம் முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் உங்களுக்கு நிச்சயம் ஆதரவாக இருப்பாங்க. பிரச்சனைகளையெல்லாம் பேசி தீர்த்து முடிப்பீங்க. குடும்பத்தில் வாழ்க்கை துணையோடு மனம் விட்டு பேசி பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. திருமணமாகி குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து ரொம்ப மனம் நொந்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த 139 நாட்களுக்குள்ளார உங்களை தேடி நல்ல செய்தி வந்து சேரும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் கைகூடி வரப்போகின்றது.
உங்களுடைய ராசிக்கு நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறப் போகின்றது. பண வரவு எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வழக்குகளில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நீண்ட நாட்களாக முயன்றும் நடக்காத வீடு கட்டும் பணியை இப்போது வெற்றிகரமாக தொடங்குவீங்க. அது மட்டுமல்ல, சின்ன சின்ன குழப்பங்கள் குடும்பத்தில் வந்து சேரும். செலவுகள் அதிகரிக்கும். சொல்ல முடியாத பணி சுமையால் ஓய்வெடுக்க முடியாமல் திண்டாடுவீங்க. தேவையற்ற விவாதங்களை தொடங்கவோ அல்லது கலந்து கொள்ளவோ வேண்டாம். பண நெருக்கடிகள் எல்லாம் சற்று அதிகமாகவே இருக்கும்னே சொல்லணும். முக்கிய ஆவணங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பாக நன்கு யோசித்து செய்யணும். மருத்துவ செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படின்றதுனால தேவையற்ற பிரச்சனைகளில் ஈடுபட்டோ, தேவையற்ற ஒரு விஷயங்களை செய்தோ, தொழில்களை செய்தோ நீங்கள் உங்களை நோகடித்து கொண்டா அல்லது வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இல்லாமல் இருந்தாலோ மருத்துவ செலவுகள் நிச்சயம் உண்டாகும் என்பதை சொல்ல வேண்டும். உறவினர்களோடு மோதல் போக்கு ஏற்பட்டாலும் நிச்சயமாக 40 நாட்களுக்கு முன்னாடி, சனி வக்ரப்பெயர்ச்சி முடியக்கூடிய 40 நாட்களுக்கு முன்னாடி அந்த மோதல்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். தெளிவான முடிவுகளை எந்த ஒரு விஷயத்திலையும் எடுப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி அன்பு அமைதியெல்லாம் கூடி வரப்போகின்றது. ஆர்வத்தோட பணியாற்றுவீங்க. சக பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு சனி பகவான் வழங்குவார். அதாவது குடும்பத்தில் மற்றவங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்து எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு கொடுப்பார். முன்னேற்ற பாதையில் செல்ல போறீங்க. குடும்பத்தில் அமைதி நிலவ போகின்றது. வருமானமும் உயரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள், வீடு, மனையெல்லாம் வாங்குவீங்க. அதிகாரிகள், ஆட்சியாளர்கள் உங்களிடம் அன்பாக நட்பாக பழகுவாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பழைய சரக்குகளை எல்லாம் விற்று தீர்ப்பீங்க. வேலையாட்களை மாற்றி புதியவர்களை நியமிப்பீங்க. வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உங்களுக்கு பழைய தொடர்புகளால் லாபம் உண்டாக போகின்றது. அதிரடியாக நல்ல முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். தொழில் செய்யும் இடத்தை உங்களுடைய விருப்பம் போல மாற்றி அமைப்பீங்க. லாபம் பெருகும். அதனால் உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள், கமிஷன் தரகு அடிப்படையில் வேலை செய்பவர்கள், மின்சார மின்னணு பொருள் விற்பனையில் வேலை செய்பவர்கள், விவசாய துறையில் வேலை செய்பவர்கள், உங்கள் எல்லோருக்குமே ஆதாயமான ஒரு காலகட்டமாக இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் இருக்க போகின்றது என்பதையும் சொல்ல வேண்டும். அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கப் போகின்றது.
சகஜ நிலை உருவாகப் போகின்றது. அவமானங்கள் பிரச்சனைகளெல்லாம் மறையப் போகின்றது. வேலை பார்க்கும் இடத்துல மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். இதுவரை பிடித்தமான சம்பள பணம் மற்றும் சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். புதிய வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீங்கன்னா நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கும். உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு பரிபூரணமாக கிடைக்கும். எந்த ஒரு பணிகளையுமே விரைந்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. அலுவலகம் தொடர்பான விஷயங்களை வெளி ஆட்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. உங்களுக்கு மிக மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, எதற்காகவும் யாருக்காகவும் நீங்கள் விட்டு கொடுப்பீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனம் என்று தான் சொல்லணும். பெரிய பெரிய மனிதர்களுடைய நட்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தொலைநோக்கு பார்வையுடன் தீர்க்கும் சூட்சுமத்தை உணர்வீங்க. எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். வங்கி கடன் உதவிகள் எல்லாம் கிடைக்கும். மகன் தாயாருக்கு இருந்த நோயெல்லாம் குறைஞ்சிட்டும். எதிர்த்தவர்களெல்லாம் நண்பர்கள் ஆகிடுவாங்க. சட்டத்துக்கு புறம்பான வகையில் செயல்படுபவர்களுடன் எந்த நட்பும் வச்சிக்காதீங்க. தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு ஆளாகி மிக பெரும் கண்டத்திற்கு உட்படுவீங்க. உங்களுடைய திறமையையும் உழைப்பையும் வேறு சிலர் பயன்படுத்தி முன்னேறுவாங்க. முக்கிய கோப்புகளை கையாளும் போது அலட்சியமாக இருந்துடாதீங்க. கணவன் மனைவிக்குள்ளார வீண் சந்தேகம் சச்சரவுகள் எல்லாம் வரும், பார்த்து இருந்துக்கோங்க. திருமண முயற்சிகள் எல்லாம் தாமதமாக முடிந்தே தீரும். முக்கிய காரியங்களை மற்றவர்களை நம்பி விடாமல் நீங்களே நேரடியாக சென்று முடிப்பதுதான் நல்லது. உத்தியோகம், வியாபாரம் இதன் காரணமாக குடும்பத்தை பிரிய வேண்டிய நிலையும் இந்த காலகட்டத்தில் வரலாம். இடம், பொருள், ஏவல் அறிந்து எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படுங்க. அயல் நாடு சென்று வரக்கூடிய யோகம் இருக்கின்றது. முன்கோபம் அதிகமாக வரும். பல்வலி, காது வலி, கண் வலி, மூட்டு வலி போன்ற பிரச்சனைகள் பாடாய்படுத்தும். வரட்டு கௌரவத்துக்கும் போலி புகழ்ச்சிக்கும் மயங்காதவர்களாக இருக்கணும். உறவினர் நண்பர்களுடைய வீட்டு உள் விவகாரங்களில் அதிகம் மூக்கை நுழைக்காதீங்க. சித்தர் பீடங்கள், புண்ணிய ஸ்தலங்கள் இங்கெல்லாம் சென்று வாருங்கள். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த சனி வக்கரப்பெயர்ச்சியின் மத்திம பகுதியில் நடுப்பகுதியில் ஓரளவு லாபம் நிச்சயம் கிடைக்கும். வியாபார யுக்திகளை கையாண்டு லாபம் ஈட்டுவீங்க. புது சலுகை திட்டங்களை அறிமுகப்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்து இழுப்பீங்க. சினிமா, பதிப்புத்துறை, ஓட்டல், கிரானைட், டைல்ஸ், மர வகைகள் இவற்றால் மிக பெரும் அளவில் ஆதாயம் உங்களுக்கு இருக்கின்றது. பங்குதாரர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் சில நேரங்களில் நடந்து கொள்வாங்க.
உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாயிட்டும். மேல் அதிகாரிகள் வற்புறுத்தினாலும் நீங்கள் நேர் பாதையில் செல்வது தான் நல்லதாக இருக்கும். அலுவலகத்தில் நிச்சயம் அமைதி உண்டாகும். ஒதுக்கப்பட்டிருந்த உங்களுக்கு முக்கியத்துவம் அனைத்து இடங்களிலும் அதிகமாயிட்டும். சம்பளம் உயர்ந்துட்டும். உங்கள் மீது தொடுக்கப்பட்ட அவதூறு வழக்கில் இருந்து நீங்கள் விடுபட்டு வருவீங்க. சின்ன சின்ன சங்கடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்தாலும் சிறப்பானதாகவே இருக்கும் அனைத்தும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். நீங்கள் யாருக்காகவும் உங்களுடைய தன்மானத்தையும் சுய கௌரவத்தையும் விட்டு கொடுக்காதவர்களாக இருக்கீங்க. சிம்மம் ராசி அப்படின்றது பார்த்தீங்கன்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு அளிக்கக்கூடிய நற்பலன்களை விட சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவான் ஏகப்பட்ட நன்மைகளை இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றார். நீங்கள் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். எல்லா வகையிலையுமே இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கின்றது. ஒரு சில சங்கடங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து முன்னேறுவீங்க. அப்படி ஒரு காலகட்டம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் சனி பகவானிடம் சென்று வணங்குங்கள். மிக முக்கியமாக சனி பகவானை வழிபட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் தீர்ந்துடும். குறிப்பாக சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வணங்கினால் உங்களுக்கு நன்மை இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அடிக்கடி அடிக்கும். உங்களுடைய வாழ்க்கையை மிக பெரும் அளவிற்கு முன்னேற்றமான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள இந்த சனி பகவானுடைய வழிபாடு உதவும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வாழ்த்துக்கள். மறக்காமல் இந்த வீடியோவை, அதாவது இந்த வீடியோவில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்மம் ராசியில் பிறந்த அனைவரும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.